மகிழ்நன் பார்வையாளர்கள் மற்றும் தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு மூத்த ஊடகவியலாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் எடப்பாடி துரைசாமி ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்களோடு நாமும் அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்
சார். மிகுந்த பரபரப்புக்கு இடையே அடுத்த கட்ட நகர்வாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் இடத்திலிருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கிறது. அடுத்த கட்ட போராட்ட தேதியாக உங்களுடைய பார்வை என்ன சார்?
சார், பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை, டாக்டர் ஐயாவை பொறுத்தவரை, தேர்தல் என்பது ஒரு இளைப்பாறுகின்ற களம். தேர்தல் மட்டுமே பாட்டாளி மக்கள் கட்சியின் எதிர்காலத்தை ஒடுக்கப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வன்னியர் சமூகங்களின் உரிமைகளை பெற்றுவிடுவதற்காக டாக்டர் ஐயா பயன்படுத்துவதில்லை. டாக்டர் ஐயாவுடைய தொடர்ந்த அரசியல் களம் என்று பார்த்தால் போராட்ட களம்தான். போராட்டத்திலிருந்து டாக்டர் ஐயாவை பிரிக்க முடியாது, பாட்டாளி மக்கள் கட்சியை பிரிக்க முடியாது. தொடர்ந்து 40 ஆண்டுகள் களத்தில் நின்று போராடுகிறோம். வன்னியர்களுக்கு தனி உள்ஒதுக்கீடு வேண்டும் என்று. வன்னியர்களுக்கு மட்டும் கேட்கவில்லை, ஆனால் வன்னியர்களுக்கு மட்டும் கேட்கிறோம் என்றுதான் பல ஊடகங்கள் மக்கள் மத்தியிலே பொய்யான பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து நாம் ஜாதிவாரி இடஒதுக்கீட்டை தான் டாக்டர் ஐயா கேட்கிறார், ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை தான் கேட்கிறார். அதே நேரத்தில் வன்னியருக்கான இடஒதுக்கீட்டுக்கு வலியுறுத்துகிறார், போராடுகிறார். ஏற்கனவே போராடி எடப்பாடி பழனிசாமி கொடுத்த இடஒதுக்கீடு செல்லாது என்று நீதிமன்றம் அறிவித்து விட்டது. 2 ஆண்டுகளுக்கு மேலாகி முதல் முதலில் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர், இவர்தான் வாக்குறுதி கொடுத்தார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்குவோம் என்று சொன்னார். ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகுதான் வன்னியர்களுக்கு கொடுக்கப்பட்ட உள் ஒதுக்கீடே ரத்து செய்யப்பட்டது. எப்படி படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமா கோயில், அதானே நிலைமை. ஆனால் இவர்கள் ஆட்சியில் ரத்து செய்யப்பட்ட அந்த இடஒதுக்கீடு, நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்ட இடஒதுக்கீட்டை இன்று வரை கொடுக்காமல் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியுடைய கட்சியை சார்ந்தவர்கள் தேர்தலில் பிரச்சாரம் செய்தார்கள், வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீட்டை நாங்கள் தான் கொடுத்தோம் என்று. தருமபுரியிலே போய் இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய அருந்தவ புதல்வர் உதயநிதி ஸ்டாலின், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சட்ட போராட்டம் நடத்தி சட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்குவோம் என்று சொன்னார்.
10.5% இடஒதுக்கீட்டை எடப்பாடி பழனிசாமி அவசர கோலத்தில் அள்ளி தெளித்து விட்டார். ஆகவேதான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு இல்லாமல் போனது. ஆகவே வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று இன்றைய திமுகவை சார்ந்தவர்கள் வாய்கிழியே பேசினார்கள். சம்பந்தமில்லை என்று சொல்லுவார்கள் யார்? ஆட்சி அதிகாரத்திலே இருப்பவர்கள், வன்னியர்களின் ஓட்டை வாங்க துடித்துக் கொண்டிருப்பவர்கள்.
சார், இப்போ இடைத்தேர்தல் அரசு அறிவிக்கிற நேரத்துல டாக்டர் ஐயா அவர்கள் வந்து போராட்ட தேதி அறிவிக்கிறாருன்னும் போது இது தேர்தலுக்கான அறிவிப்புன்ற மாதிரி தோணும் இல்லையா? அப்படிதானே பாக்குறாங்க மக்கள்லாம்.
இல்ல, மக்கள்லாம் அப்படி பார்க்கல. மக்களை அப்படி பார்க்க வைக்கிறதுக்குன்னு சில ஊடகவியலாளர் இருக்கிறாங்க. இதையே தேர்தலுக்கு முன்னால போராட்டம் அறிவிச்சிருந்தா என்ன சொல்லுவாங்க? இவர்கள் தேர்தலுக்காக தான் போராடுறாங்க, வன்னியருடைய ஓட்டை வாங்க முயற்சி செய்யறாங்க, வன்னியர்களை ஏமாத்துறாங்கன்னு ஒரு கூட்டம் பேசியிருக்கும். இப்ப தேர்தலுக்கு பின்னால் அறிவிச்சா என்ன சொல்றாங்க? இடைத்தேர்தலுக்காக அறிவிக்கிறாங்க. நாடாளுமன்ற பொது தேர்தலுக்கே அறிவிக்கல, ஒரே ஒரு தொகுதி இடைத்தேர்தலுக்காக ஒரு போராட்டத்தை அறிவிப்போமா? அந்த ஒரு தொகுதியில் ஜெயிச்சா மட்டும் என்ன ஆயிரப்போகுது? அப்படியே பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவும் அண்ணா திமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சியை வெற்றி பெறுவதற்கு விட்டு விடுவார்களா? பணத்தை வாரி இறைச்சிட மாட்டாங்களா? பொது தேர்தலிலேயே பணத்தை வாரி இறைப்பவர்கள் விக்கிரவாண்டி ஒரு இடைத்தேர்தல் பணத்தை வாரி இறைக்க மாட்டார்களா? ஈரோடு தொகுதி இடைத்தேர்தலில் பார்க்கவில்லையா நாம் எந்த அளவிற்கு பணத்தை வாரி இறைத்தார்கள்? ஆகவே இந்த வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டுக்கான போராட்ட அறிவிப்பிற்கும் இந்த இடைத்தேர்தலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. வேண்டுமென்றால் அதை பற்றி முடிச்சு போடுவதற்கு ஒரு மூடர்கள் கூட்டம் வரும், ஒரு அயோக்கியர்கள் கூட்டம் அணிவகுத்து நிற்கும். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைத்துவிடக் கூடாது என்ற வன்மத்தோடு செயல்படுகின்ற கூட்டம் முதல் ஆளாக வந்து நிற்கும். எதிர்பாராத விதமாக வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, ஆண்ட பரம்பரைக்கு இடஒதுக்கீடு என்று கேட்கக்கூடிய சவுக்கு சங்கர் சிறைச்சாலையிலே அடி வாங்கிட்டு உட்காந்துருக்கிறான். இல்லைன்னா மொத ஆளா அவனே பேச வருவான்.
உண்மைதான் சார். இல்ல, இப்போ கேள்வியே என்னன்னா, இந்த இடைத்தேர்தல் என்பது பாட்டாளி மக்கள் கட்சிக்கான ஒரு நல்ல வாய்ப்பா தானே அந்த கட்சியை சார்ந்தவங்க நம்புறாங்க. எதுக்குன்னா, ஏற்கனவே ஆளுங்கட்சியா இருந்த அதிமுக ஆளுங்கட்சியா இருந்த போது பொன்னகரம் இடைத்தேர்தல்ல மூன்றாம் இடத்துக்கு தள்ளின வரலாறுலாம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு ஐயாவுடைய இருக்கக்கூடிய டாக்டர் ஐயா இருக்கக்கூடிய அந்த தொகுதிக்கே, பக்கத்துல இருக்க தொகுதிக்கே இடைத்தேர்தல் போது பாட்டாளி மக்கள் கட்சி விட்டு கொடுக்க மாட்டாங்கல்ல. கடுமையான ஒரு போட்டி நெருக்கடியை ஆளுங்கட்சிக்கு கொடுப்பாங்க. என்னதான் பணம் செலவு பண்ணாலும் ஒரு கடுமையான நெருக்கடி கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையில மருத்துவர் ஐயா அப்படி செஞ்சிருக்கலாமோ?
இல்ல, அதாவது அதுக்கு வந்து இந்த 10.5% இடஒதுக்கீட்டுக்கு ஒரு போராட்டத்தை அறிவிச்சுதான் உங்களுக்கு நெருக்கடி கொடுக்கணுமா? நீங்க சொன்ன பெண்ணாகரம் இடைத்தேர்தல்ல எந்த போராட்டத்தை அறிவிச்சு நெருக்கடி கொடுத்தாங்க? அப்ப எந்த போராட்டமும் அறிவிக்கலையே. அன்றைக்கு ஆளுங்கட்சியா இருந்த திமுக பணத்தை அள்ளி வீசினாங்க போய் பெண்ணாகரத்துல. அதையும் தாண்டி 42,000 வாக்குகள் பெற்று தன்னுடைய செல்வாக்கை பெண்ணாகரத்தில் நிரூபிச்சாங்கல்ல. அப்போ போராட்டம் அறிவிச்சிருந்து பண்ணியிருந்தா நீங்க சொல்கின்ற கருத்தை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அப்படி எந்த போராட்டமும் அறிவிக்கவில்லை. டாக்டர் ஐயா களத்தில் இறங்கி தீவிரமாக வேலை செய்தார். பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையாக களமாடியது. திமுக, அண்ணா திமுக இரண்டு கட்சிகளுக்கும் பெண்ணாகரத்தில் சிம்ம சொப்பனமாக விளங்கியது. அப்ப கூட வந்து திமுகவில் இருந்து பாட்டாளி மக்கள் கட்சியை தோற்கடித்த வேட்பாளர் யார்? பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து போனவர் தான். அவர்கிட்ட தான் வந்து பாமக தோற்றுச்சது தவிர திமுகவை சார்ந்த பரம்பரை திமுக மாறுதற்ற யாருமே போய் பெண்ணாகரம் இடைத்தேர்தல் நின்று வெற்றி பெறவில்லை. அது கூட கிட்டத்தட்ட பாமகவின் வெற்றியைத்தான் திமுக தட்டி பறித்தது.
இப்போ இந்த இடைத்தேர்தல்ல அந்த பாட்டாளி கட்சியினுடைய நிறுவனர் ஒரு செய்தியை வந்து ஒரு புள்ளி மாதிரி வைக்கிறாரு. என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி இடைத்தேர்தலில் போட்டியிடுமா என்பதை கூட்டணி கட்சியோடு சேர்ந்து நாங்க கலந்து அறிவிப்போம் அப்படின்றாங்க. அப்படின்னா பாஜகவுக்கும் பாமகவுமான கூட்டணி வந்து சுமூகமா இருக்கா இல்லையான்ற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தா இல்லையா சார்?
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. ஒரு கூட்டணியில இருக்கும் போது அந்த தொகுதியில போட்டியிடுமா வேணாமாங்கிறத அந்த கூட்டணியோட கலந்து பேசிதான் முடிவு பண்ண முடியும்.
இல்ல, அது
கூட்டணியோட பேசும்போது மிக அதான் நாகரிகமான அரசியலும் கூட.
நாகரிகமான கருத்தா தான் அரசு தான். இருந்தாலும் தினமலர் போன்ற பத்திரிகை எல்லாம் இன்னைக்கே நக்கல் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா தேர்தல் முடிஞ்சு ஒரு மாசம் ஆயிடுச்சு, இன்னும் கூட்டணி பத்தி எதுவும் பேசலேன்னு பார்த்தேன், அதுக்குள்ள இப்படி ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த மாதிரியான ஆட்களுக்கு வெறும் வாய்க்கு அவல் கிடைச்ச மாதிரி இல்லையா அந்த செய்தி?
இல்ல, தினமலருக்கு வந்து வெறும் வாய் எதுவுமே கிடைக்கலனாலும் அவங்களுக்கு அவள் கிடைச்ச மாதிரி தான். அது பெண்ணாகரம் இடைத்தேர்தல் வெற்றிக்கு பிறகு பாமக விஸ்வரூபம் எடுத்தது, அதை மறுக்க முடியாது. ஆனால் பெண்ணாகரம் இடைத்தேர்தலுக்காக எந்த போராட்டமும் பாட்டாளி மக்கள் கட்சி அறிவிக்கவில்லை. அப்படி என்றால் ஏதோ ஒவ்வொரு தேர்தலுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டம் அறிவிக்குதா? பாட்டாளி மக்கள் கட்சி காலம் பூரா போராடிக்கிட்டு தான் இருக்கும். மதுக்கடைகளுக்கு பூட்டு போடும் போராட்டம் தேர்தலை வச்சு அறிவிச்சோம். இடஒதுக்கீட்டு போராட்டம், விலைவாசி உயர்வுக்கு எதிரான போராட்டம், பெண்கள் பாதுகாப்புக்கான போராட்டம். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வரலாறே போராட்டம் நிறைந்தது தானே. அப்படி என்றால் தேர்தலுக்கு மட்டும்தான் பாமக போராடுதா? தேர்தலுக்கு மட்டும் பாமக போராடுற மாதிரி கதை விடுறாங்கல்ல.
இன்னைக்கு கூட பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடந்த முறைகேட தமிழ்நாட்டில் எந்த அரசியல் தலைவரும் பேசல. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் இருக்கார். சேலத்தில் இருக்கின்ற பெரியார் பல்கலைக்கழக முறைகேடை பத்தி பட்டவர்த்தனமா அறிக்கை விடுறது டாக்டர் ஐயா தான். இன்னைக்கு 26 மணல் குவாரிகளை வந்து புதுசா ஏற்கனவே மூடப்பட்ட மணல் குவாரிகளை திரும்பவும் திறந்து மணலை அள்ளி விற்பனை செய்ய வேண்டும் என்று திமுக அரசு முடிவெடுக்கிறது என்றால் அதை எதிர்த்து முதல் குரல் கொடுப்பது யாருன்னு கேட்டா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான், பாட்டாளி மக்கள் கட்சி தான். இனிமேதான் மற்ற கட்சியெல்லாம் பேசுவாங்க. பாமக பேசியதற்கு பிறகுதான் பேசுவாங்க. அப்ப இதெல்லாம் தேர்தலை எதிர்பார்த்தா பாமக பண்ணுது. டாக்டர் ஐயா பண்றாரு, அன்புமணி ராமதாஸ் இறங்கி களத்தில் நிற்கிறாரு. எதுக்காக? இல்ல இடஒதுக்கீட்டுக்காக.
இல்ல சார், இப்ப தினமணி இல்ல நம்ம தினமலர் வந்து திடீர்னு இந்த குழப்பத்தை ஏற்படுறதுக்கான காரணம் என்னன்றதுதான் பெருசா மத்தவங்க எல்லாம் பாக்குறாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப நெய்யாண்டியா ஒரு பதிவு இன்னைக்கு போட்டிருக்காங்க. ஒரு மாசமா இன்னும் சொல்லலையே, எப்படிதான் தொடர்ந்துன்னு பார்த்தேன், இன்னைக்கு சொல்லிட்டாருன்ற மாதிரி கிண்டல் பண்றாங்க. அதனுடைய தொடர்ச்சி தான் என்னுடைய கேள்வியை கூட. உண்மையிலேயே வந்து பாமக வந்து கூட்டணியில மறுபரிசீலனை இருக்கா இல்ல தொடர்ந்தானே? இன்னும் பதவியேற்பு விழா கூட நடக்கல, தேர்தலுடைய முழு இதுவுமே முடியல, அதுக்குள்ள இப்படி ஒரு செய்தியை டாக்டர் சொல்றாருன்றதுதான் அந்த கேள்வி.
இல்ல அந்த இடத்துல என்ன ஐயா வந்து தவறா சொல்லிட்டாருங்கிறீங்க? விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்த பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக போட்டியிடுன்னு விருப்பம் தெரிவிக்கிறாங்க. யார்கிட்ட? பாரதிய ஜனதா கட்சியில போய் சொன்னாங்க. தன்னுடைய தலைவர், நாம் ஏற்றுக்கொண்ட தலைவர், பாமகவினர் ஏற்றுக்கொண்ட தலைவர், பாமகவின் நிறுவனர் டாக்டர் ஐயாட்ட போய் சொல்றாங்க. வேற யார்கிட்ட போய் சொல்லுவோம்? தினமலர் பத்திரிகையாளர்கிட்ட போய் சொல்லுவோம். சொல்றாங்க ஐயா வந்து விழுப்புரம் மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் கோரிக்கை வச்சிருக்காங்க, அது சம்பந்தமாக கூட்டணி கட்சிகளோடு கலந்து பேசி முடிவெடுப்போம் சொல்லியிருக்காரு. இதுல என்ன கூட்டணியில குழப்பத்தை பார்த்துட்டாங்க? அவங்களுக்கு கூட்டணி குழப்பம் இல்ல, வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டுக்காக டாக்டர் ஐயா அவர்கள் போராடுவோம் சொன்னதுதான் அவங்களுக்கு பிரச்சனையே. வன்னியர்கள் இடஒதுக்கீடு கேட்டா தினமலருக்கு மூக்குல வேத்துரும். தினமலர் ஊடகம் உடனே அதுக்கு எதிராக பேசுவான். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக ஏதாவது ஒரு சிண்டை முடிச்சு போடுறதா இந்த தினமலர் ஊடகத்திற்கு வாடிக்கையாவே இருக்கு. எந்த இடத்துலையும் கூட்டணி தர்மத்தை மீறலையே. அப்படிதான் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி விட்டு வெளியேறுனா டாக்டர் ஐயா பகிரங்கமா அறிவிச்சுட்டு போவாரு. நாம என்ன கலைஞர் கருணாநிதியா சூது பண்றதுக்கு? இல்ல ஜெயலலிதாவா? கூட்டணியில சேரும் போது என்ன சொன்னார் ஜெயலலிதா? 96 நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தேர்தல் முடிந்த பிறகு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் தருவோம் ஒப்பந்தமே போட்டு அந்த ஒப்பந்தத்தை மீறினது ஜெயலலிதா தானே. அப்படி என்னைக்காவது பாமக மீறி இருக்கா? இதை எந்த ஊடகமாவது எழுதுவாங்களா?
இல்லையா? அதனால இது வந்து கூட்டணியில் எந்த குழப்பமும் இல்லை. ஒரு இடைத்தேர்தலில் ஒரு கட்சி போட்டியிடுவதா வேணாமான்றதை கூட்டணி கட்சியோடு பேசி முடிவு பண்றோங்கிறதுல வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அதுதான் ஜனநாயக நடைமுறை, அதுதான் நாகரிகம், அதுதான் அரசியல் வழக்கமாக இருக்கின்ற ஒரு செயல்.
தேர்தலுடைய முடிவுகள் வர காலகட்டத்துல ஒரு குறிப்பிட்ட கட்சி வந்து தருமபுரியினுடைய வெற்றி வாய்ப்பு வந்து பாமக இருக்காது, ஏன்னா அந்த வேட்பாளர் வந்து அங்க தொடர்ந்து செயல்படல, அதுக்கு முன்னாடி அன்புமணியுடைய கடந்த ஓராண்டு செயல்பாடும் அங்க ஒண்ணும் இல்லைன்ற மாதிரி ஒரு வதந்தி கிளப்புறாங்களே, அது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, இது வந்து முழுக்க முழுக்க வந்து விசிகாவை சேர்ந்தவர்கள் காழ்ப்புணர்ச்சியோட பேசுறது தான். கடந்த ஓராண்டுகளுக்கு மேலாக, கடந்த 5 ஆண்டுகளாக தொடர்ந்து தருமபுரி மாவட்ட விவசாயிகளின் பிரச்சனையான காவிரி உபரிநீர் திட்டத்திற்கு மிகப்பெரிய விழிப்புணர்வு நடைப்பயணத்தை நடத்தினார். அதற்காக தொடர்ந்து பிரச்சாரங்கள், மொரப்பூர் தொடர்வண்டி நிலையம், மொரப்பூர் அகல ரயில் பாதை, இவற்றையெல்லாம் கொண்டு நிறைவேற்றினவர். தருமபுரி மருத்துவக் கல்லூரியை தரம் உயர்த்துகின்ற அளவிற்கு அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் அன்புமணி ராமதாஸ் செஞ்சிருக்காரு. அங்க எதையுமே செய்யலன்னு என்ன இவங்க எப்படி இவங்களால சொல்ற முடியுது? திருமாவளவன் சிதம்பரத்துல என்ன கிழிச்சார் சொல்ல சொல்லுங்க அவங்கள. அவங்க ஒரு ஆணியும் முடுங்கல. மக்களுக்காக போராடிய ஒரு இயக்கம். தருமபுரி மாவட்ட மக்களே பாட்டாளி மக்கள் கட்சி என்கின்ற ஒரு கட்சி வந்ததற்கு பிறகு டாக்டர் ஐயா என்கின்ற ஒரு தலைவர் அரசியல் அரங்கத்திலே காலடி வைத்து அந்த இயக்கம் வளர்ந்ததற்கு பிறகுதான் தருமபுரி மாவட்டமே முன்னேறி இருக்கிறது. அதற்கு முன்பு ராமநாதபுரத்தை விட மோசமான மாவட்டமாக தருமபுரி தான் இருந்தது தமிழகத்தில். தருமபுரியில் தான் படிப்பறிவு பெற்றவர்கள் மிக குறைந்த சதவீதத்தில் இருந்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி தருமபுரியிலே காலூன்றியதற்கு பிறகுதான் தருமபுரி மாவட்டத்திலே பலமுறை அந்த பள்ளிகளிலே, தருமபுரி மாவட்ட பள்ளிகளிலே படித்த மாணவ மாணவிகள் மிகப்பெரிய சாதனைகளை செய்தார்கள். இப்பொழுது கூட டாக்டர் ஐயா அவர்களால் அங்கே தருமபுரி மாவட்டத்திலே கட்டப்பட்ட கோனேரி குப்பம் என்கிற இடத்தில் கட்டப்பட்ட ஒரு பள்ளியில் SSLC +2 மாணவர்கள் 100% தேர்ச்சி பெறுகிறார்கள். இதை விட வேறு என்ன சாதனை வேணும்? ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கின்ற பகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி என்கின்ற ஒரு கட்சி வந்ததற்கு பிறகுதான் தருமபுரி மாவட்டத்தில் வன்னியர் உள்ளிட்ட அனைத்து பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கும் அரசியல் பொருளாதார விடுதலை 50% கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சாதனை. சிதம்பரத்தில் திருமாவளவன் கிழித்தது என்ன? விழுப்புரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் MP Ravikumar கிழித்தது என்ன? விசிகா பேசுவாங்களா? ஜாதி வெறி, ஜாதி ஆணவத்தோடு பாமக பேசவில்லை, பேசிக் கொண்டிருக்கிறது விசிகா. அதனால்தான் திட்டமிட்டு தருமபுரியை குறிவைக்கிறார்கள்.
அண்ணாமலையை கூட குறி வைக்கவில்லை. இவர்கள் சனாதனத்தை எதிர்க்கிறோம் என்று பேசியவர்கள் கோவையில் இருக்கின்ற அண்ணாமலை பற்றி கூட இவர்கள் பேசவில்லை. ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவருடைய மனைவி சௌமியா அன்புமணி போட்டியிட்ட தருமபுரியை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முன்பு 5 ஆண்டுகள் தருமபுரியில் எம்பியாக இருந்த திமுகவின் எம்பி செந்தில்குமார் என்ன கிழித்தார்? அந்த காவிரி உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்றி விட்டார்களா? ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை நிறைவேற்றி விட்டார்களா? ஒரு ஆணியும் கொடுங்கள யாருமே. பாமக மட்டும்தான் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி மட்டுமல்ல, தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட அந்த பின்தங்கிய மாவட்டம் முன்னேற வேண்டும் என்று தொடர்ந்து போராடுகின்றது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஆகவே சௌமியா அன்புமணி அந்த தொகுதியிலே வெற்றி பெறுவது உறுதி. சௌமியா அன்புமணி வெற்றி பெறுவது உறுதி என்பதை கூட தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூப்பாடு போட்டுக் கொண்டிருக்கிறது, கொக்கரித்துக் கொண்டிருக்கிறது, நீலி கண்ணீர் வெடித்துக் கொண்டிருக்கிறார்கள், முதலை கண்ணீர் வெடித்துக் கொண்டிருக்கிறார்கள், மக்களை ஏமாற்றுவதற்காக நாடகமாடி கொண்டிருக்கிறார்கள். நான் இன்னும் பகிரங்கமாக சொல்வேன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே சலீம் என்ற ஒருவர் போதைப் பொருள் கடத்தினார். அந்த கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டார். அவருக்கு எதிராக விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன கிழித்தது? ஆதவ் அர்ஜுனா என்கின்ற லாட்டரி வியாபாரி லாட்டரி சீட்டை தமிழ்நாட்டிலே ஒழிக்க வேண்டும் என்று போராடியவர் டாக்டர் ஐயா. டாக்டர் ஐயாவின் கடுமையான போராட்டங்களுக்கு பிறகுதான் ஜெயலலிதா தமிழ்நாட்டிலே லாட்டரி சீட்டை ஒழித்தார். ஆனால் லாட்டரி சீட்டை விற்பனை செய்து லாட்டரி சீட்டின் மூலம் பல கோடிகளிலே புரண்ட ஆதவ் அர்ஜுனா என்கின்ற ஒரு லாட்டரி வியாபாரியை விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே சேர்த்த இவர்கள் யோக்கியவான்களா? இவர்களை விட அயோக்கியத்தனம் யாருக்கு இருக்கிறது? வேறு எந்த கட்சிக்கும் கிடையாது.
மகிழ்ச்சி சார், எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி.
அனைவருக்கும் நன்றி.